ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, குளத்துல வந்து மீன் வேட்டையாட வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா எங்கள் ஊர் குளத்துல வந்து எவ்வளோ பெரிய குளம் பாருங்களேன். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஜிலேபி மீன், குறவை, உழுவை நிறைய மீன் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரங்கம் பிடிச்சிட்டு இருக்கான். கணேஷ் வந்து ஏரி வேலைக்கு அவங்க ஆயா வெட்டுமை விட போயிருக்கான். இன்றைக்கி வந்து ரங்கம் எப்படி பிடிப்பாங்க உங்களுக்கு காமிக்க போகிறேன். இன்றைக்கி வேறு லெவலில் இருக்கிற வீடியோ வேற கூட கிடைக்குதுன்னு சொல்கிறானுங்க பசங்க. உழுவு மீன் நிறைய கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. நீ வந்து வீடியோ பயங்கரமாக இருக்கும் போது பார்த்துட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் போது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம். ரங்கம் பிடித்து போய் பார்க்கலாம். என்னென்ன மீன் கிடைக்கும் காமி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ரங்கம் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்களேன். என்ன மீன் பாருங்கள், எவ்வளோ பெரிய குளம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். காலைல மழை வர மாதிரி வேறு இருக்குது. இது பயங்கரமாக இருக்குது, மழை வர மாதிரி இருக்குது. இப்போ ரங்கம் இழுக்க போகிறோம் பாருங்களேன். செம்மையாக இருக்குது மீன். meen vettai பாருங்க, பாறை அடியில் சூப்பராக இருக்குது. அந்த இடமே பாருங்கள், இடமே சூப்பராக இருக்குது பாருங்களேன். கணேஸ்வரன் வந்துட்டான், கணேஷ் வந்துட்டு இருக்கான். இப்போ கணேஷ் வந்து பிடிப்பாங்க பாருங்கள். வண்டியில் வந்து வரான் பாருங்க. கணேஷ் வந்து வெயிட் பண்ணி அவனுங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கானுங்க. இனி வந்து நிறைய மீன் பிடிச்சிருக்கானுங்க. எங்கடா மீனை பிடிச்சதுன்னா, மீன் பிடிச்சிருந்தா பையில வச்சிருக்கானுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தக்க போட்டுட்டாங்க. பிடிக்கும். கணேஸ்வரன் வந்துட்டாங்க. நம்ம கணேஷ் வந்திருக்கான். கணேஷ் ஒரு தூண்டில் வந்து இருக்கு பாருங்க. பார்க்கலாம் என்ன மீன் கிடைக்குது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரமாக போட்டுட்டு இருக்கானுங்க. மீனே வந்து அசைக்கலைங்க, அசை கூட இல்லை. ரொம்ப டென்ஷனாக இருக்கான் ரங்க பாருங்களேன். கணேஷ் இப்போ தான் வந்து ட்ரை பண்ணுறாருல. என்ன பண்ண போகிறோம் தெரியல. கிடைக்குமா கிடைக்காதா தெரில. கணேஷ் கிடைக்குதா ரங்கன் கிடைக்குதா பார்க்கலாங்க. சுத்தமாக அடிக்கவே இல்லைங்க. நம்ம அந்த நேரமானான்னு தெரில, சுத்தமாக அடிக்கல. அது ஏதோ அசையுதுங்க, அசையுது. என்ன ரங்கண்ணா மீனா? ஐய் வா, எப்பயே மாட்டினுக்கிறா டே. ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்க, அப்படி காமி. நல்ல பட்டை ஜிலேபிங்க அம்மி. இது வந்து எவ்வளோ பெருசாகலாம்? பெருசாகுங்க பாருங்க. எப்படி நாக்கு பூச்சி புழுவோடு இருக்கு. ஓகே ஓகேடா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரங்கா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வலையிலே விட்டு வைக்கிறாங்க. வலை மாதிரி இருக்கு இல்லையா, அந்த வலையில விட்டு வச்சுருக்காங்க. உயிரோடு இருக்குன்னு சொல்லி எல்லா மீனும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இது மாதிரி வீட்டை செய்வாங்க. 65 போடுவாங்க போல ஃப்ரெண்ட்ஸ். கணேஷ் ஏதோ பண்ணிட்டு இருக்கான். கணேஷ் என்ன பண்ணுறா? கணேஷுக்கு தொண்டை போயிடுச்சுங்க. உங்களுக்கு ரேஸ் ஓட்டினா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புழு. இதுதான் புழு. வா, அந்த புழு வச்சு தான் நாங்கள் மீன் பிடிப்போம். மேலே வச்சு போகிறோம் பாவி. எல்லாமே குட்டி குட்டியாக தாங்க கிடைக்குது, பெருசு பெருசாக கிடைக்கல. பார்க்கலாம் கிடைக்குதானே. கிடைச்சா நல்லாயிருக்கும்.
கணேஷ்க்கு எதுவும் அடிக்குதுங்க. கணேஷ் பிடிப்பான்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஏ இது மதிய டைமில் கச்சுதுடா. ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நேரம் பண்ணுறானுங்க, என்ன கிடைக்குதா இல்லையான்னு தெரில. ரொம்ப லென்த்தாக போட்டிருக்காங்க தூண்டியில். ரங்கன் ரங்கன் லென்த்தாக போட்டிருக்காரு. தக்க பாருங்க அடிக்குதுங்க. காற்று வர ஹெவியாக வருது, மழை அடிக்கிற மாதிரி இருக்குது, மழை பெய்கிற மாதிரி இருக்குங்க. வானம் பாருங்களேன் எப்படி இருட்டிகிட்டு இருக்கு. இந்த இடம் பாருங்க, சுற்றி மரம் தாங்க. இந்த குளம் அழகாக இருக்குங்க. ஆனால் வந்து இதுதான் பண்ண மாட்றாங்க, யாரும் க்ளீனாக வச்சுக்க மாட்றாங்க. ரங்கா இப்படி போடுறேங்க, இதில் போடுறேங்க ரங்கா, இதில் போடுறா, இதில் அடிக்க பாடுற மீனை. ஆ சூப்பர்ரா. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பெரிய மீன் பிடிச்சிட்டாங்க. அப்படியே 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 அப்படி துடிக்குது பாருங்களேன். ஓ ஓ ஐயோ இரு இரு. இதுதாங்க குளத்து ஜிலேபி, நாட்டு ஜிலேபிங்க. எப்படி அடிக்க பாருங்களேன், சும்மா நறுக்குன்னு இருக்குங்கப்பா சாப்பிட்றதுக்கு. அப்படியே ரங்கா வெட்டை வறுத்துருவோன்னு நினைக்கிறேன். என்ன ரங்கா? ஆ விடு. துடிக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கட்டி வலையில போட்டுறான் பாருங்களேன். அப்படியே எல்லா மீனும் ஒரே இருக்கா? இதாங்க ட்ரிக்ஸ், இதில் போட்டு அமுக்குவாங்க. பெரிய கணக்குதா? எவ்வளோ அழகாக பிடிக்கிறானுங்க பாருங்களேன் மீனை. இவன் கணேஷுக்கு இன்றைக்கி அப்படியே வரல, என்னன்னு தெரியல. அவங்க ஆயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி போனான் அவன். அவங்க ஆயா ஆசீர்வாதம் பண்ணி அமிச்சாங்க மீன் கிடைக்கணுமான்னு. ஆனால் ஒரு மீன் கூட கிடைக்கல. ஓ ஓ லைவாக பாருங்க. ஊஹூ. எல்லாமே இது மாதிரி மீன் தாங்க. ஏ ஜிலேபி விரட்டி விரட்டி இதுடாங்க. மஞ்சள் கலர் வருது, ரெட் கலர் வருது. ஆ
அப்போ சின்ன முள்ளு தான் தெரியும்.
ஏ சின்ன மீன் தான் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா எப்படி எடுத்தா பார்த்தீங்களா ரங்கா? என்ன கிளி மிஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க ரங்கன். ரங்கன் ஹெவியாக மிஸ் பண்ணுறாரு. வாவ் என்னடா இது? ஒன்று அது மாட்டணும், நீ இல்லை நீ குளத்துல வேணும்டா. யார் அது? யாரா அந்த மீன்? நான் தான்டா அந்த மீன். யாரா அந்த மீன்?
விட்றாதடா ரங்கா.
ஐயோ உண்மையிலே விட்டுதுரு மாட்டிச்சு உண்மையிலே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரங்கன் வந்து லைவாக உங்களுக்கு ஒரு ஜிலேபி தூக்க போகிறான். ஒரு ஜிலேபி வறுவலுங்க இன்னைக்கு ரங்கன் வீட்டை. எங்கள் வீட்டியா? ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டாங்க பசங்க. ஏய் போடா, ஏய் ஓடா ஓடா, சூர்யா சூர்யா எங்க போறா? ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ எவ்வளோ ஒரு மீன் பாருங்களேன், சும்மா தாறுமாறா இருக்குங்க. இதாங்க ஜிலேபி.
அரை கிலோ வருங்க.
இந்த முள்ளு குதிச்சா வந்தாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓ ஓ ஓடுறா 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 ஓடுறா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், கணேஷ் தூக்கிட்டான். செம கணேஷ், சமடா சமடா சமடா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மீன் பிடிச்சோம் இன்னைக்கு. மீன் வெட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன் கிடச்சிருக்கு. சும்மா தாறுமாறு வாயை கீச்சிக்கிச்சு. சக்தி இங்கே வர வாய் கீச்சிக்கிறா. ஐயோ
இன்னும் கொஞ்ச நேரம் தான் போச்சு ஓடுக்குதியா.
பார்த்து ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து வெறித்தனமாக கிடச்சிட்டு இருங்க. கிளைமேட் வேறு வேறு லெவலில் இருக்குது. மீன் வந்து வெறித்தனமாக கிடச்சிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒன்று என்னென்ன மீன் பிடிக்கிறேன் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அரி வந்து மீன் ட்ரை பண்ணிட்டு இருக்கான், கணேசன் பிடிச்சிட்டு இருக்கான். இனி வந்து ஒரு 2 கிலோ மீன் கிட்டே நம்ம கிட்ட இருக்கு.
10 கிலோ எப்படி பாருங்க.
வாடா அப்படியே வா, சரி வா. ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்களேன், நாங்கள் இன்னிலேருந்து காலிலேருந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சி வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸுங்க.
திரு பேசாம கேமராமேன் ஆகிட்டா.
பாருங்களேன், இந்த பாருங்க, அடிக்காங்க எப்படி அடிக்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி அடிக்க பாருங்களேன்.
புரியுறதா மாத்தல போடு, நீ தான் போடு.
ஃபுல்லாகவே ஊரியா இருக்குங்க. பிடிச்ச மீன் எல்லாம் ஊரியா வச்சிருக்காங்க பாருங்களேன்.
டேய் ஆமா, இவன் பெருமீன்றா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
கிட்ட
எல்லாமே ஊரியா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வந்து எங்கள் டெக்னிக். ஏன்னா எவ்வளோ நீங்கள் ஃபுல்லாக கூட பிடிச்சாலும் சாவாது, எல்லா மீனுமே ஊரியா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
பெருமீன் மொசு டேய் இல்ல
அங்கே பாருங்களேன், அப்படியே விட்டுக்கலாம். இப்படி விட்டுட்டு எப்படி அடிக்க பாருங்களேன்.
அடி அடி கணேசா
அப்படியே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து இப்படி கட்டி வச்சிருவோம். பள்ளத்தில் விட்டுட்டு அப்படியே மீன் ஓடாதுங்க.
நான் விட்டாடா.
அவ்வளோதாங்க. இப்படி சுருக்கு போட்டுருங்க, முடிஞ்சிச்சுங்க. வேறு லெவலுங்க.
அல்ட்ரா மீனியா?
இது மாதிரி இன்னும் நான் நிறைய மீன் பிடிக்க போகிறேன், அதை உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஆகாஷ் வந்து பாருங்க, ஆகாஷ் வந்து ஆகாஷம் பயங்கர மீன் பிடிப்பான். இவன் வந்து பயங்கர மீன் பிடிப்பாங்க. ஆனால் வந்து இன்னைக்கு சூப்பராக இருக்கும் போது meen vettai. அப்படியே பார்த்துட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நிறைய மீன் பிடிக்கிறது காமிக்க போகிறோம். வேற ஆளு குழு எல்லாம் காமி பிடிக்க நீ பிடிக்கிறியா ஆகாஷா?
ஜிலேபி அணை மீன் எல்லா மீனும்.
இவனை பிடிக்க போகிறான்.
தூண்டில் குத்தாதானே?
இன்னைக்கு சூப்பராக இருப்ப வீடியோ, இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க, பார்த்துட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப நேரம் வீடியோ போட்டோங்க. 1 hour live போட்டோம். அது வேறு எல்லாம் ஓடிட்டு இருந்து அதுக்கப்புறம் வந்து பசங்க வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இருக்கானுங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ண கொஞ்சம் ஒரு காலையிலேருந்து மீன் பிடிச்சிருக்காங்க. கொஞ்சம் ஒரு 2 கிலோ மீன் கிடச்சிருக்கோம். இனி வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக இந்த மீன் பிடிச்சி கிளம்பலாம். இப்போ என்ன மீன் தான் கிடைக்குன்னு பார்க்கலாங்களே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், கரெக்டாக கரெக்டாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே உயிரோட பாருங்க ஃப்ரெஷ்ஷாக. வாவ், அப்படியேங்க செமையாக இருக்குங்க அந்த மீன். உள்ள ஃபுல்லாக முட்டைங்க முட்டைங்க செமையாக இருக்குது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நானா வச்சேன்.
அதான் மீன் எடுத்து போட்டு கிளம்புறோம் பாருங்க. ரெண்டு மீன் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன். வாவ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மீன் கிடச்சிருக்கு. ரெண்டு துண்டில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் கிடச்சிருக்கு. சூப்பர் கணேஷ்.
மிஸ்டர் மிராக்கல்.
இங்கே பாருங்க, ரெண்டு தூண்டில் ரெண்டு மீன் கிடச்சிருக்கு பாருங்க. மொத்தம் மீன் இது மாதிரி தாங்க இந்த மீன் கிடைக்கும்.
ரெண்டு ஒன்றா சேர்க்கலாம்.
இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா அது பாட்டுன்னு கிடச்சிட்டே இருக்குங்க. இது சின்ன முள்ளை பார்த்தா எப்படி கிடைக்கும் பாருங்களேன். ஒரு துண்டு ரெண்டு மீன், ரெண்டு முள்ளையும் வந்து கிடச்சிருக்கு பாருங்களேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மீன் தான், பெரிய மீன், பெரிய சைஸு இந்த மீனுங்க. அந்த வந்து வளையத்துறா மித்திர வளையத்துறா.
கொம்பே கொம்பே.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ மீன் கிடச்சிச்சு பாருங்களேன். இவ்வளோ மீன் இன்னைக்கு ஃபுல்லாக பிடிச்ச மீனுங்க இதான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மீன் பாருங்களேன்,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யார் கை தூங்க?
இவ்வளோ மீன் கிடச்சிருக்கு. இதெல்லாம் வந்து அவ்வளோதாங்க, மீன் எடுத்து நீங்கள் கிளம்ப போகிறோம். இன்றைக்கி வந்து வேட்டை வேறு லெவலில் இருந்துச்சு, அற்புதமாக இருந்துச்சு. இது மாதிரி வீடியோ நம்ம சேனல் நிறைய வந்திருக்கு. மறக்காம திருச்சி தமிழ் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.
டாடா.
ஏய் பேசுற.